அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 83 சென்ட்டுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் அடுத்து தாசரவட்டிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. வாரத்தில் 2 நாள் தண்ணிங்க. கட் ரோட் ஃபேஸே லொக்கேட் ஆகிக்குதுங்க பூமி. இது வாங்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க, இல்லை தோப்பு பண்ணிக்கலாம், இல்லை குடோன் கட்டிக்கலாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராங்க, சலமூலம் எழுத்து மாதிரி வருங்க. பக்கத்தால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கருக்கு வெறுங்காடு தானுங்க. அவங்களாம் எதுவுமே பண்ணலிங்க. நம்ம இந்த லேண்டு வாங்கி கிணறோ இல்லை போரோ தனியாக ஓட்டணும் அப்படின்னா நல்லா தண்ணி ஆகுங்க. அந்த மாதிரி ஏரியாங்க இது. 8 அடி கல் போட்டிருக்காங்க, பென்சிங் கல். சுற்றி நல்லா டைமண்ட் வேலை போட்டிருக்காங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே அளவில் இருக்குங்க. 4 மூலையும் பார்த்திங்கன்னா ஒரே அளவு வருங்க. இந்த பூமிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா ரோடு தானுங்க. இப்போ ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குதுன்னு காட்டுறேங்க. பார்த்திங்கன்னா ரோடுங்க. ரோட்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே போயிடலாங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 450 அடியிலேருந்து 500 அடி வருங்க. அதாவது 2 சைடு ரோடு பேசுங்க நம்மளுக்கு.
இது பூமிங்க, இது ரோடுங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு ரோடு பேசும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடிக்கு பக்கம் வருங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துருங்க பூமிக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூமி. இது ஏக்கரா ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும்படி தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.